பிரதமர் நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை புரிந்துள்ளார். இந்த நிலையில் கங்கை கொண்ட சோழபுரம் எவ்வாறு கட்டப்பட்டது என்பது குறித்தும் அதை கட்டிய ராஜேந்திர சோழன் குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். தஞ்சை Periya Kovil நேர்த்தியான கம்பீரமான நேர்கோடுகளை கொண்டிருக்க, கங்கை கொண்ட சோழபுரம் சற்று வளைந்த மென்மையான கோபுர அமைப்பை கொண்டுள்ளது. இது பெண்மையின் மென்மையை குறிப்பதாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் சிறப்பு இங்கு அமைந்துள்ள பிரம்மாண்டமான லிங்கமாகும். இது தமிழ்நாட்டிலேயே உயரமான லிங்கமாக கருதப்படுகிறது. இதன் உயரம் சுமார் பதிமூன்று புள்ளி ஐந்து அடி, சுற்றளவு அறுபது அடி ஆகும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிறப்பம்சங்கள்: இந்த லிங்கத்தின் அடியில் சந்திர காந்தக்கல் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் அது கோடையில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருவதாக கூறப்படுகிறது. rajendra cholan தனது கங்கை வெற்றியை நினைவாக கங்கையிலிருந்து கொண்டு வந்த புனித நீரை கோயிலின் அருகில் உள்ள கிணற்றில் ஊற்றினார். இந்த கிணறு சிம்மக் கிணறு என்று அழைக்கப்படுகிறது. சிங்கத்தின் வாயிலிருந்து நீர் வருவது போன்ற அமைப்பை கொண்டுள்ளதால் இக்கிணறு இந்த பெயர் பெற்றது.